ஹாய் ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, எதுக்கு இந்த ஓன் வாய்ஸ் வீடியோனா, இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் என்னென்ன இருக்கோ அதை ஹார்வெஸ்ட் பண்ணி இன்றைக்கி சமைக்கலான்னு ஒரு பிளான். அதனால் நம்ம செடியில் இருக்கிறத பாகற்காயெல்லாம் இன்றைக்கி கட் பண்ணி எடுக்கலாம். இங்கே பாருங்கள், ஆல்ரெடி ரெண்டு கட் பண்ணியிருக்கேன் வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடியே. இன்னும் என்ன இருக்குன்னு பார்க்கலாம் இருங்க. இவர் வந்து தன்னால் நம்ம விதை போட்டு முளைக்காம தன்னால் வளர்ந்தவர். நல்லா ஆனால் நல்லா காய வச்சிருக்காரு. நம்ம எதுவும் செயற்கை உரம் போடாமல் இயற்கை உரம் மட்டுமே, மாட்டு சாணம் எருவு போட்டு அந்த கம்போஸ்ட் மட்டுமே யூஸ் பண்ணி இவரை வளர்த்தோம். இவர் தன்னால் வளர்ந்து அவராகவே காய வச்சிருக்காரு. அவர் அவராக வந்த பிறகு அவரை பாதுகாத்து வச்சுட்டு மட்டும்தான் நம்ம வேலை. நிறைய நிறைய பிஞ்சு வச்சிருக்கு, நிறைய பிஞ்சு வச்சிருக்கு பாருங்க. நிறைய இருந்துச்சு நேத்தெல்லாம் நான் பார்த்து பாருங்க. இது கிட்ட காமி, இதோ இங்க, அப்புறம் பாருங்க, இதோ இங்க, இங்க பாருங்க. நாம்பளா நட்டு வளர்த்தோன்னா அது கூட இவ்வளோ காய்க்குமான்னு தெரியாது. நல்லாவே இங்க பாருங்க, சின்ன சின்னதா இந்த மாதிரி நிறைய நிறைய வச்சிருக்கு. ஸோ இங்க ஒரு பாகக்காய் இருக்கு, இதை ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஏய், அங்கேயே வச்சுடுடா, நீ அங்கேயே வச்சுடுறா. அப்புறம் இன்னைக்கு போதும், ஒரே நாளில் எல்லாத்தையும் கட் பண்ணோன்னா வேஸ்ட் ஆகும். அதனால ஃப்ரிட்ஜில் எதுக்கு வைக்கிறது, தேவைப்படும் போது கட் பண்ணிக்கலாம். இன்னும் ரெண்டு மூணு இருக்கும், ஆனால் அது இன்னொரு நாளைக்கு எடுத்துக்கலாம். இப்போது இது ஓகே, சாம்பாருக்கு சாரி பொரியல் இது பண்ணிக்கலாம், வேறு ஏதாவது பண்ணிக்கலாம். இது பாருங்க நம்ம முள்ளங்கி, இதுலேருந்து தேவைப்படும் போது ஒன்று ரெண்டு அந்த மாதிரி எடுத்துக்குவோம் அப்பப்போ. ஏன்னா ஒரே டைமில் எடுக்க வேணான்ட்டு எப்போ தேவையோ அப்போ எடுத்துப்போம். ஸோ இன்னைக்கு ஏதாவது ஒரு ரெண்டு முள்ளங்கி மட்டும் எடுத்துக்கலாம். நாங்கள் இருக்கிறதே மூணு பேர் தானே, அதனால போதும். ரெண்டு இல்லை மூணு இருந்தால் போதும். எது நல்லா வந்திருக்கோ அதை எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, நல்லா இருக்குல்ல, சூப்பராக இருக்கா? நம்ம தோட்டத்தில் நாமளே விதை போட்டு விளைஞ்சி நம்ம அதை சாப்பிடும்போது ஒரு தனி ஃபீல், ரொம்ப நல்ல ஃபீல். போதும், இன்னைக்கு ரெண்டு போதும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா வேற ஏதாவது அப்பப்போ தேவைப்படும் போது எடுத்துக்கலான்றதுனால நாங்கள் தேவைப்படும் போது ஒன்று ரெண்டு அந்த மாதிரி எடுத்துப்போம்.
பாருங்க எவ்வளோ நல்லா இருக்கு. இதுக்கும் நாங்கள் செயற்கை உரம்லாம் எதுவும் போடலைங்க. விதை நட்டேன். மழை மழையில் கொஞ்சம் மழை இல்லாத போது நான் தண்ணி ஊற்றினேன். இயற்கை, அதாவது நம்ம இயற்கையான கம்போஸ்ட் தான் யூஸ் பண்ணேன். ஓகே, இன்னைக்கு நம்ம வீட்டில் பாகற்காய் முள்ளங்கி இதுதான், இது ரெண்டும் தான் நம்மளுக்கு இன்னைக்கு சமைக்க போகிறோம். பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.